இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, சீர்கேடான வீண் பேச்சுக்களினாலே, அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி சிலர் ஜனங்களை நூதன போதகத்தினாலே வழிநடத்துவதை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக இமனேயும் பிலேத்தும் சத்தியத்தை விட்டு விலகி உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடுகிறார்கள். உங்கள் விசுவாசம் கவிழ்த்து போடாமல் இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் சத்தியத்தை விட்டு விலகாமல் வாழ வேண்டும் என்றால், ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருப்பதோடு கூட கர்த்தர் கொடுத்த இந்த பரிசுத்த வேதாகமத்தை விருப்பத்தோடு வாசித்து தியானித்து அதை ஆழமாய் அறிந்து கொள்ளுகின்ற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் வேரூன்றி காணப்படுகின்ற பொழுது, எது நூதன போதகம், எது உபதேசம் என்பதை நீங்கள் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த ஜீவ வார்த்தைகளை விட்டு, சத்திய வசனங்களை விட்டு, சத்திய வார்த்தைகளை விட்டு நீங்கள் விலகி போகாதிருங்கள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் வார்த்தையின் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறார். உங்களுடைய விசுவாச வாழ்க்கையிலே வீண் பேச்சுகளுக்கு நாம் இடம் கொடுக்கிறோமா, அல்லது உபதேசத்திலே நான் சரியாய் நிலைத்திருக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படுகிறோமா, அல்லது நூதனமான போதகத்திற்கு நாம் செவி கொடுத்து கர்த்தரை விட்டு விலகி இருக்கிறோமா என்பதை குறித்து சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் சத்தியத்தை விட்டு விலகாதபடிக்கு ஆண்டவரே என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி நாம் அனுதினமும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். வேதத்தின் வெளிச்சத்திலே நாம் இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.